Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள்.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
பிரான்சின் எழுத்தாளர், வரலாற்று ஆசிரியர், மூத்த ஊடகவியலாளர் பிலிப் லெப்ரோ எண்பத்தெட்டாவது வயதில் காலமானார். France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ அஞ்சலி செலுத்தியுள்ளார். France செய்தி ஊடகம் ஏர்டிஎல் முதல் சினிமா வரை, அல்ஜீரியாவில் இருந்து அமெரிக்கா வரை, அமெரிக்க நாவலாசிரியர் ஹேர்மன் மெல்வில் முதல் பிரெஞ்சு பாடகர் ஜானி அலிடே வரை வரலாற்றை எழுதியுள்ளார். பிலிப் லெப்ரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு பிரான்சின் மொன்லோபா நகரில் பிறந்தவர். எழுத்தாளர், வரலாற்று ஆசிரியர், ஊடகவியலாளர் பிலிப் லெப்ரோவுக்கு பிரான்சின் உயரிய மதிப்பளிப்பான லெஜோன் தொன விருது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வழங்கப்பட்டது.
கே எஃப் சி France அணிகள் Paris இல் சுத்தமான பசுமையான உலகத்தை நோக்கி சுத்திகரிப்பு நடிகை மேற்கொண்டுள்ளனர். கே எஃப் சி France அணி கே எஃப் சி கினிட் லா டிவோன்ஸ் ப்ரோ நுவா உணவக அணியுடன் இணைந்து Paris இல் உள்ள லா டிஃபோன்ஸ் சுற்றி ஒரு சுத்திகரிப்பு நடிகை மேற்கொண்டது. இதன் நோக்கம் நாம் வாழும் பணிபுரியும் சுற்றுச்சூழலில் சுத்தத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் மற்றும் உணவக அணிகளை ஒன்றிணைப்பதும் இதன் நோக்கமாக அமைந்துள்ளது. புத்துணர்ச்சியான காற்றில் வெளியே சென்று குப்பைகளை சேகரித்து தங்கள் உள்ளூர் இடத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார்கள். சுத்தமான உலகத்தை உருவாக்க இந்த அணி ஒன்றாக இணைந்து பயணிக்கின்றது. France நாட்டின் திரைப்படத்துறையின் வரலாறு, வளர்ச்சி மற்றும் தற்போதைய நிலை பற்றிய விவரண ஒளித்தொகுப்பு ஒன்று வெளிவந்திருக்கின்றது. இந்த ஒளித்தொகுப்பை பலர் பார்வையிட்டிருக்கிறார்கள். France நாட்டின் திரைப்படத்துறையின் சிறப்புகள் பற்றிய விவரணம் இது. ஏழாவது கலை திரையில் France ஏன் பிரகாசிக்கின்றது? France என்பது திரைப்படத்தின் பிறப்பிடமாகும். ஏறத்தாழ நூற்று முப்பது ஆண்டுகள் கழித்தும் திரை மீதான அன்பு இன்னும் வலுவாக உள்ளது. திரைப்படங்களை மேம்படுத்த, பாதுகாக்க, நிதியளிக்க அரசு ஒரு சிறப்பு அமைப்பை நிறுவியுள்ளது. இந்த அமைப்பின் மூலம் France உயர்தர திரைப்படங்களை வெளியிடுகிறது. அவை இல்லை என்றால் உருவாக்கம் நடைபெறாது. இதனால் அவை ஹாலிவுட்டுடன் போட்டியிட முடிகிறது. பிரெஞ்சு திரைப்பட உலகில் ஆழமாக பயணிப்போம் என திரைத்துறை ஆளுமைகள் தெரிவித்துள்ளன. இந்த திட்டம் France இருபத்தி நான்கு தொலைக்காட்சியின் France கனெக்ஷியோன் என்ற நிகழ்ச்சியில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் ஐந்தாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. ஆறு நிமிடம் முப்பத்தைந்து வினாடிகள் நீளம் கொண்டது. இந்த நிகழ்ச்சி France நாட்டின் திரைப்படத்துறையின் வரலாறு, வளர்ச்சி, தற்போதைய நிலை பற்றிய விரிவான பார்வையை தந்திருக்கின்றது. France நாட்டின் திரைப்படத்துறையில் சிறப்பம்சங்கள் மற்றும் அதன் உலகளாவிய தாக்கம் பற்றியும் இதில் விவாதிக்கப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரேசிலின் ஜெய பொல்சோனாரோவுக்கு பதிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதவியேற்ற லூலா டா சில்வா மற்றும் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தம் குறித்து கருத்து வேறுபாடுகளை கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒப்பந்தம் தென் அமெரிக்காவின் மெர்கோசூர் பொருளாதார தொகுதியையும் அர்ஜென்டினா, பிரேசில், பரகுவா, உருகுவே ஆகிய நாடுகள் அடங்கிய ஐரோப்பிய ஒன்றியத்தையும் இணைக்கும் ஒரு பெரிய வர்த்தக ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தம் குறித்து France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பல கவலைகளை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக பிரேசிலின் அமேசான் மலை காடுகள் அழிப்பு மற்றும் அங்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து கவலை தெரிவித்துள்ளார். மேக்ரோ இந்த ஒப்பந்தம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான ஐரோப்பிய தர நிலைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பிரேசில் அதிபர் லூலா இந்த ஒப்பந்தம் தென் அமெரிக்க நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு அவசியம் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த ஒப்பந்தம் மூலம் பிரேசில் மற்றும் ஏனைய மெர்கோசூர் நாடுகள் ஐரோப்பிய சந்தையில் அதிகமான அணுகலை பெற முடியும் என்று நம்புகிறார். லூலா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து பிரான்சின் கவலைகளை புரிந்து கொண்டாலும் இந்த ஒப்பந்தம் தென் அமெரிக்க நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமானது என்று கூறியிருக்கிறார். இந்த ஒப்பந்தம் குறித்து இரண்டு தலைவர்களுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து வருகின்றன. இந்த ஒப்பந்தம் இறுதியில் கச்சாத்திடப்படுமா அல்லது அதில் மாற்றங்கள் செய்யப்படுமா என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. France தற்பொழுது இருநூற்று தொண்ணூறு அணுகுண்டுகளை கொண்டுள்ளது. இது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் நிரந்தர உறுப்பினர்களில் மிகச்சிறிய திறன்களில் ஒன்றாகும். ரஷ்ய கூட்டமைப்பின் அச்சுறுத்தலுக்கு எதிராக France தேசிய பாதுகாப்புக்கு மட்டுமல்லாமல் ஐரோப்பிய கூட்டாளிகளுக்கு ஆதரவளிக்கும் வாய்ப்புள்ள பெரிய தடுப்பு உத்தியின் ஒரு பகுதியாகவும் இதன் திறன் போதுமானதா என்ற கேள்வி எழும்புகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து தொடர்ச்சியாக வளர்க்கப்பட்டிருக்கும் பிரான்சின் அணு தடுப்பு உத்தி கடல் மற்றும் வான்வழி ஆகிய இரண்டு தூண்களில் அடிப்படையாக்கப்பட்டுள்ளது. நிலப்பகுதி அங்கம் இல்லாததால் நாடு பாரம்பரிய அணு மூவியக்கத்தை கைவிட்டுள்ளது. அதற்கு பதிலாக France இயக்கத்தன்மை, ரகசியம் மற்றும் அரசியல் பயன்பாட்டு சுயாட்சி ஆகியவற்றை முன்னுரிமை அளிக்கின்றது. அதன் முழு அணு ஆயுத களஞ்சியமும் நேட்டோ கூட்டமைப்புகளுக்கு வெளியே உள்ளது. குடியரசுத் தலைவரின் ஒரே கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது. France இருநூற்று தொண்ணூறு அணுகுண்டுகளை பராமரிக்கின்றது. இது குறைந்தபட்ச ஆனால் நம்பகமான தடுப்பு கொள்கையை பின்பற்றுகிறது. இது எதிரியை பெரும் சேதத்தை ஏற்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்கா அல்லது ரஷ்யாவின் ஆயுத களஞ்சியங்களுடன் பொருந்த வேண்டிய அவசியம் இல்லை. அதன் தடுப்பு படைகள் முழுவதும் சுயாதீனமானவை. மேலும் விரிவாக்கம் மட்டுமல்லாமல் படிப்படியாகவும் விகிதாசாரமாகவும் விசையை பயன்படுத்துவதற்கான தொடர்ச்சியான உத்தியையும் பழுதுபடுத்தலாம். ஆனால் ஐரோப்பா முழுவதையும் உள்ளடக்குவதற்காக பிரெஞ்சு அணு தடுப்பு மறைப்பை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பரிந்துரைத்திருக்கிறார். இருநூற்று தொண்ணூறு அணு ஆயுதங்கள் போதுமானதாக இருக்காது. இது தற்போதைய கொள்கை மற்றும் செயல்பாட்டு திறன்களை மீண்டும் பரிசீலிக்க வேண்டியதை அவசியமாக்கலாம். இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் உள்ளே கூட்டு பாதுகாப்பின் எதிர்காலம் குறித்த பரந்த விவாதத்திற்கு உதவுகிறது. போலந்து போன்ற நாடுகளுக்காகவும் திறனை அதிகரித்தல் France அதன் ஆயுத களஞ்சியத்தை விரிவுபடுத்த திட்டமிடவில்லை. ஆனால் அதன் உள்கட்டமைப்பு மற்றும் விநியோக முறைகளை நவீனமயமாக்குவதில் கவனம் செலுத்தி வருகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் ஆறு புள்ளி ஆறு பில்லியன் பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கையில் பதினான்கு வீதம் அணு தடுப்புக்காக ஒதுக்கப்பட்டது. முதலீடுகள் புதிய நீர்மூழ்கி கப்பல்கள், ஏவுகணைகள், அவற்றை மேம்படுத்துதல், இது போன்ற அடிப்படை உள்கட்டமைப்பு வளர்ச்சிகள் ஆகியவற்றை இவை உள்ளடக்கியிருக்கின்றன. இது இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் அடுத்த தலைமுறை வான் படைகளுக்கான முக்கிய செயல்பாட்டு மையமாக மாறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France பலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிப்பது தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட விவாதங்கள் நடைபெறுகின்றன. France பலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்காது என இஸ்ரேல் தரப்பில் இருந்து குழப்பகரமான செய்திகளும் பரவி வருகின்றன. France தூதுவரான ஜோஷ்வா எல் யார்கா France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஒரு பக்க அங்கீகாரத்தை தேர்வு செய்தால் அது அமைதியை விரும்புவோருக்கு எதிராக இருக்கும் என்று கருத்து வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் தங்கள் நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் தீவிரவாதத்துக்கு எதிராகவும் போராடி வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது இந்த போராட்டத்தை மேலும் சிக்கலாக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற தாக்குதல்கள், அதன் விளைவுகள் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டு இருநூற்று ஐம்பது பேர் பணைய கைதிகளாக்கப்பட்டனர். யார்கா இஸ்ரேல் தங்கள் நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் தீவிரவாதத்துக்கு எதிராகவும் தொடர்ந்து போராட வேண்டியிருப்பதாகவும் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது என்பது இந்த போராட்டத்தை மேலும் சிக்கலாக்கும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
ஓய்வூதிய திட்ட திருத்தத்திற்கு எதிராக ஒருங்கிணைந்த தொழிலாளர் எழுச்சியின் நாளாக ஜூன் ஐந்து திகழ்ந்திருக்கிறது. நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. சிஜேதே சார்பில் France முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. அதேவேளை தேசிய சபையின் உறுப்பினர்கள் அறுபத்தி நான்கு வயது ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்யும் கம்யூனிஸ்ட் கட்சியின் யோசனையை பரிசீலித்துள்ளனர். சிஜேதே வலியுறுத்தியபடி வியாழக்கிழமை முழுவதும் வேலை நிறுத்தங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுள்ளன. பிரான்சில் நூற்று அறுபத்தைந்து இடங்களில் பேரணிகள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. Paris இல் போராட்ட அணிவகுப்பு மாலை இரண்டு மணிக்கு எக்கோல் மிலித்தியரில் இருந்து ஆரம்பமாகி ஓய்வூதிய விவாதம் நடைபெறும் தேசிய சபை முற்றலை சென்றடைந்துள்ளது. எஸ்என்சிஎவின் முதன்மை தொழிற்சங்கமான சிஜேதே இந்த ஜூன் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமையும் வேலை நிறுத்தத்தை தொடர்ந்துள்ளது. தேஜேவி சேவைகளிலும் இடையூறுகள் ஏற்பட்டன. ஏஆர் பே சாதாரணமாக இயங்கியதாக ஏராதேபே தெரிவித்துள்ளது. பிரான்சில் காசா பகுதியில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிட மௌனம் கடைபிடித்து அஞ்சலி செலுத்தியதற்காக ஆசிரியை ஒருவர் தண்டிக்கப்பட்டுள்ளார். France பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்கும் செயல்பாட்டை முன்னெடுக்கும் இந்த வேளையிலேயே பாடசாலை ஆசிரியை காசாவில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தியதற்காக தண்டிக்கப்பட்டுள்ளார். France கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் வியாழக்கிழமை யான் மாகாணத்தில் உள்ள சான் நகரில் இருக்கும் ஒரு மேல்நிலை பாடசாலையின் இயற்பியல் வேதியியல் பிசிக்ஸ் சிமி ஆசிரியை வகுப்பில் காசா பகுதியில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியாக ஒரு நிகழ்வை நடத்தியதற்காக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஆசிரியையை நான்கு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யும் வகையில் கல்வி திணைக்களம் எடுத்த தீர்மானம் குறித்து ஓர் ஊடகம் எலிசபெத் போனிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இவர் ஆசிரியர்களுக்கான பொது நடுநிலை விதிமுறையை மீறியுள்ளார் என்று அமைச்சர் எலிசபெத் போன் பதிலளித்துள்ளார். அந்த ஆசிரியை வகுப்பில் காசா பகுதியில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியாக ஒரு நிமிட மௌனம் கடைபிடித்ததற்காகவே தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அந்த ஆசிரியை தவறு செய்தாரா என்பதை கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் தெளிவாக கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விடயத்தில் கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் மிகவும் கண்டிப்பான முடிவுடன் உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Riyadh Air, Air France, K L M நிறுவனங்கள் தங்களுக்கிடையே ஒரு முக்கியமான ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் ரியாத், Paris, ஆம்ஸ்டர்டாம் மற்றும் அதற்கு அப்பால் உள்ள இடங்களுக்கு இடையே பயணிக்கும் பயணிகளுக்கான உலகளாவிய இணைப்பில் ஒரு முக்கியமான முன்னேற்றத்தை எடுத்துக்காட்டுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அயாட்டா ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் ரியாத் ஏர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி Tony Douglas, Air France K L M குழுவின் தலைமை நிர்வாக அதிகாரி பெஞ்சமின் ஸ்மித் ஆகியோரால் கையெழுத்திடப்பட்ட இந்த ஒப்பந்தம் ஒரு இயங்கு திறன் மிக்க கூட்டாண்மைக்கான அடித்தளத்தை அமைத்திருக்கின்றது. ஒழுங்குமுறை அனுமதிகளுக்கு உட்பட்டதாக இந்த ஒத்துழைப்பு மேற்கு ஐரோப்பா, வடக்கு தெற்கு அமெரிக்கா, மத்திய கிழக்கு, ஆசியா, சவுதி அரேபியா முழுவதும் புதிய வாய்ப்புகளை திறக்கும் வகையில் பயணிகளுக்கு பல்வேறு நன்மைகளை படிப்படியாக அறிமுகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.